அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் mithuna lagnam பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி ரொம்ப டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். அதாவது மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுடைய குணம் என்னவா இருக்கும், மிதுன லக்னத்திற்கு எந்த கிரகம் ஃபேவர் பண்ணும், எந்த கிரகம் அன்ஃபேவர் பண்ணும், எந்த கிரகத்துடைய காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவை இந்த பதிவுல நான் கொடுத்திருக்கேன். அதே போல மிதுன லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த தசாபுக்தி ஃபேவரா இருக்கும், எந்த தசாபுக்தி கம்ப்ளீட்டா அன்ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் ப்ரிப்பரேஷனும் இந்த பதிவுல இருக்கு. இந்த பதிவு நான் வந்து ஒரு ஜென்ரலா நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். பதிவை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பொருந்தி வந்திருக்கா பொருந்தி வரலையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் பதிவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் ஒரு சிலர் எனக்கு வீடியோ ரிசீவ் ஆக மாட்டேங்குது, நோட்டிபிகேஷன் சரியா வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சில கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. அது போன்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றவங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் தனியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பதிவிடுற அத்தனை பதிவுகளும் உடனுக்குடனே அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் ஷேர் பண்ணுவோம். ஸோ லிங்க் சரியா உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னா மறக்காம வாட்ஸ்அப் சேனல்ல இணைஞ்சுக்கோங்க. அதர்வைஸ் நியூ அப்டேட் ஏதாச்சும் இருந்தாலும் அதில் நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காம வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். சரி, இப்போது mithuna lagnam பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதா mithuna lagnam ஒரு அருமையான லக்னம். ஏன்னா இது வந்து ஒரு ஆண் தத்துவ ராசி. mithunam அப்படிங்கிறது இரண்டாவது ஆண் தத்துவ ராசியா வந்துடும். மேஷம் ஃபர்ஸ்ட், மேஷத்துக்கு அடுத்தது mithunam, இரண்டாவது ஆண் தத்துவ ராசி. இந்த மிதுனத்துடைய சிம்பிள் பார்த்தோம்னாக்கா டுவெல் சிம்பிளா இருக்கும். அதாவது இரட்டை தன்மை கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறத இது உறுதிப்படுத்துது. இது வந்து ஒரு உபய லக்னம். உபய லக்னங்கள்லேயே ஒரு உயர்ந்த லக்னம். குருவுடைய லக்னத்துக்கு அடுத்தபடியா வரக்கூடிய அந்த புதனுடைய லக்னம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. பொதுவாகவே உபய லக்னம்னாலே வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுல mithunam கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மிதுனத்துல எந்த கிரகமும் நீச்சமோ உச்சமோ அடையிறது இல்லை. ஒரே சீரான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான லக்னம் அது mithuna lagnam. புதனோட ஒரு லக்னம். புதனுக்கு இரண்டு ஆதிபத்தியம் இருக்கு, இரண்டு வீடுகள் இருக்கு. அதாவது mithunam கன்னி. இதுல mithunam வந்து ஆண் தத்துவத்துல வரும், காற்று ராசியா வரும். காலச்சக்கரத்துக்கே மூன்றாவது ராசியா வர்றதுனால மாற்றத்தையும் நகர்வையும் விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இந்த மிதுன லக்னத்துல கிரகங்களுடைய அந்த ஸ்தான பலம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இங்க வந்து எந்த கிரகமும் உச்சம் ஆகுறது இல்ல, எந்த கிரகமும் நீச்சம் ஆகுறது இல்ல, ஒரே சீரான பலன். இந்த மிதுன லக்னத்துல சுக்கிரன், சனி, ராகு, கேது நட்பு தன்மையை அடைகிறாங்க. ஏன்னா அருளணி பொருளணின்னு பிரிக்கும் போது இது வந்து பொருளணியில வரும். mithuna lagnam அப்படிங்கிறது பொருளணி. ஏன்னா புதனோட வீடு பொருளணியை சேர்ந்த ஒரு வீடு. எனவே பாவ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த சுக்கிரன், சனி, ராகு, கேது இங்க வந்து நட்பு தன்மையை அடையும். அடுத்தது இந்த சந்திரனுக்கும் இந்த புதனோட வீடு வந்து பார்த்தோம்னா நட்பு. ஏன்னா சந்திரன் புதனை வந்து நண்பராக பார்ப்பார், ஆனா புதன் தான் சந்திரனை வந்து பகைவராக பார்ப்பார். எனவே சந்திரனுக்கு புதனோட வீடாகிய mithunam நட்பு தன்மையில வரும். அதே போல சூரிய பகவான் இந்த புதனோட வீட்டுல வந்து சமநிலை அடைவார். நட்பும் அல்லாத பகையும் அல்லாத நிலை, சமநிலை அடைவார். அதே மாதிரி வழக்கம் போல செவ்வாய்க்கும் குருவுக்கும் இது பகை வீடு. செவ்வாயும் குருவும் மிதுனத்துல இருந்தா அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியாது, பகைத்தன்மை அடைஞ்சிருவாங்க. எந்த ஒரு நற்பலனையோ முழு மனதோட அந்த கிரகங்கள் கொடுக்காது. ஒரு நன்மையில ஒரு கெடுதலை கலந்து தான் கொடுக்கும். அது போன்ற அமைப்பை மிதுனத்துல செவ்வாயோ குருவோ இருக்கும்போது கொடுத்துரும். அதே மாதிரி மிதுனத்துக்கு உகந்த நிறம் அப்படின்னா பச்சை, பச்சை நிறத்தோன் அப்படின்னு சொல்லுவோம் மிதுனத்தை. புதனுக்கு உகந்த நிறமும் பச்சை தான். எனவே மிதுன வீட்டுக்கு உகந்த நிறம் பச்சை. உகந்த திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு. இந்த மிதுன லக்னத்துல பிறந்து நீங்க இரவில் பிறந்தவரா இருந்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு அந்த ராசிக்கு வலிமை அதிகம்னு அர்த்தம். பகலில் பிறந்திருந்தாக்கா அந்த வலிமை சற்று குறைவு, அந்த லக்னத்துடைய அந்த ராசியுடைய வலிமை சற்று குறைவு அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்க mithuna lagnam mithuna ராசியில பிறந்து இரவுல பிறந்தவரா இருந்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துடைய வலிமை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மிதுன லக்னத்துடைய ஒரு பொதுவான ஒரு காம்பினேஷனை பார்த்தோம். இப்ப மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், இவங்க எந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது mithunam அப்படிங்கிறது புதனோட ஆளுகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவாகவே புத்தி சாதுரியம் இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். எதையும் வந்து புத்தி சாதுரியத்தோடு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு முறைக்கு 100 முறை யோசிப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி பிளானை மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். பிளானை அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பிளானை சேஞ்ச் பண்றது, தன்னுடைய சுபாவங்களை சேஞ்ச் பண்ணிக்கிறது, இதெல்லாம் மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி இவர்களுடைய உடல்ல நரம்பு எப்போதும் பளிச்சுன்னு வெளியில தெரியும்படி இருக்கும். மேலும் எப்போதும் சிரித்த முகத்தோட காட்சியளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மகிழ்ச்சியையும் சிற்றின்பத்தையும் விரும்பக்கூடியவர்கள், சிற்றின்ப பிரியர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிற்றின்பத்திற்கு இவர்கள் அடிமை அப்படின்னு எடுத்துக்கலாம். யாரா இருந்தாலும் சரி எளிதில் கவர்ந்து விடக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அது வந்து இவங்களுடைய முகத்துல அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இவங்க கிட்ட சற்றே கபட எண்ணம் இருக்கும். கபட எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க ஒரு சிலர். அதே மாதிரி இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது மார்பக பகுதி, ஷோல்டர், நம்மளோட கைப்பகுதி இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த பாவகத்துல ஏதாச்சும் பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா சுவாச கோளாறு அப்படிங்கிற பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஆஸ்துமா, டிபி இது போன்ற வியாதிகளுடைய தாக்கம் இந்த லக்னத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதிகமாகவே இவர்களுக்கு சளி தொந்தரவு எப்போதுமே இயற்கையா இருக்கும். அதை யாருமே இல்லைன்னு மறுக்க முடியாது. மேலும் இவர்கள் வந்து தன தானியம் உடையவர்களாக இருப்பாங்க. மேலும் உதார புருஷர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனம் உண்டு, நல்ல சாதுரியமான பேச்சு உண்டு. இவங்க கிட்ட வந்து பேசி சமாளிக்க முடியாது. யாராச்சும் வாய் கொடுத்துட்டாக்கா அவ்வளோதான், இவங்க கிட்ட யாராலையும் பேசி ஜெயிக்கவும் முடியாது. சாமர்த்தியமாக பேசக்கூடிய அந்த பேச்சு வல்லமை இவர்கள்ட்ட உண்டு. பேச்சு ஞானம் உடையவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். யாருக்கிட்ட எப்படி பேசினா எப்படி காரியம் நடக்கும் அப்படிங்கிற அந்த யுக்தி இவர்களுக்கு இயற்கையாகவே தெரியும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு நல்ல நண்பர்களாகவும் இருப்பாங்க. உண்மைக்கு பெயர் போனவர்களாக இருப்பாங்க. யாரையும் ஏமாத்தணும்னு பெரும்பாலும் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் சிவந்த நிறத்தை உடையவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி சாமர்த்தியம், இனிமையாக பேசக்கூடிய அந்த பேச்சு தன்மை, இதெல்லாம் இவங்க கிட்ட இயற்கையாகவே இறைவன் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல மோஸ்ட்லி பார்த்த வரைக்கும் மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஒத்து போகாத அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட ஒத்து போகாத ஒரு மனநிலை உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இரட்டை குணம் கொண்ட ஒரு லக்னம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலேயே. இவங்க கிட்ட பொதுவாகவே இரட்டை மனநிலை இருக்கும். எதுவா இருந்தாலும் ரெண்டா யோசிப்பாங்க. இதுவா அதுவா அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கிறதுல சில சிரம அமைப்பு இருக்கும். இரட்டை மனநிலை இருக்கும். அதே போல இவங்களுடைய நடை அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்பீடா நடப்பாங்க, இருந்தாலும் அதுல ஒரு நளினம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் எப்போதும் ஒரு இளமை தோற்றத்தோட காட்சியளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்தோன்னா விகடமாக பேசக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். மேலும் அடுத்தவரை உறவாடி கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் இந்த மிதுன லக்னத்துல பிறந்த ஒரு சிலருக்கு அந்த தன்மை வெளிப்படும். அடுத்து இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இயற்கையாகவே ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஆர்வம் வந்துடும். ஜோதிடத்துல புலமை பெறக்கூடியவர்கள்ல பெரும்பாலானவர்கள் மிதுன லக்னமும் மிதுன ராசியும் உடையவர்களாக இருப்பாங்க. எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதுல மேன்மை அடையக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. எந்த துறையில இறங்கினாலும் அதோடைய நுணுக்கங்களை மிக எளிமையா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பாங்க. அதனால இவங்களை கொண்டு போய் எந்த ஒரு துறையில விட்டாலுமே சரி, இவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத துறையில விட்டாலுமே சரி, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அதோடைய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுல எக்ஸ்பர்ட்டா மாறிடுவாங்க. அது வந்து இந்த மிதுன லக்னத்துடைய ஒரு ஸ்பெஷல். அதான் ஆரம்பத்திலே சொன்னல, எங்க கொண்டு போய் விட்டாலும் அதற்கு தகுந்தாற் போல தன்னை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட இயற்கையாகவே உண்டு. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தோன்னா ஜோதிடத்துறை, தொழில் சார்ந்த விஷயம், மற்றவர்களுக்கு கீழே பணிபுரியறதை இவங்க வந்து பெரும்பாலும் விரும்புறது இல்லை. நானே ராஜாவா இருக்கணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் விரும்புறாங்க. அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றியும் அடைகிறாங்க. பெரும்பாலும் அடிமை ஜீவனம், அடிமை தொழிலை இவங்க வந்து விரும்புறது கிடையாது. அதே போல இவர்கள் வந்து மைண்டுக்கு அதிகமா வேலை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தொழில், அந்த ஒரு உத்தியோகத்தை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. கற்பனை வளம் மூலமாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது, கிரியேட்டிவ் ஃபீல்டெல்லாம் mithunam இல்லாம எதுவுமே கிடையாது. மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் கிரியேட்டிவ் ஃபீல்டில் அதிக பேர் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது, ஒரு விஷயத்தை நியூவா உருவாக்குறது, இது சார்ந்த துறைகள்ல பெரும் பங்கு வந்து இந்த mithuna lagnam, மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் வகிக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா கார்ட்டூன் சம்பந்தமான விஷயம், அதே போல இந்த ஸ்டெனோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம் அந்த துறை, எடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம், எடிட்டர் துறை சம்பந்தப்பட்ட விஷயம், டெலிபோன் கம்யூனிகேஷன் துறை, பத்திரிகை துறை, இதுல எல்லாம் பெரும் பங்கு இவங்க வகிக்கிறாங்க. அதுல இன்னும் ஒரு படி மேல போனோம்னாக்கா இந்த மூன்றாம் பாவகங்கிறது குரல் வளத்திற்கும் மிக முக்கியமான ஒரு பாவகமாக பார்க்கப்படுது. எனவே சங்கீத துறையில பெரும்பாலும் இருக்காங்க. mithuna lagnam mithuna rasi கனெக்ட் ஆகாம சங்கீத துறையில பெரிய நிலைக்கு வர முடியாது. எனவே சங்கீதம், சங்கீதம் சார்ந்த துறைகள், அடுத்தது ஆசிரியர் துறை, கற்பிக்கக்கூடிய துறையில நிறைய பேர் இருக்காங்க. mithunam, mithuna lagnam, mithuna rasi இதை சார்ந்தவர்கள் கற்பிக்கக்கூடிய துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர், பேராசிரியர் இது போன்ற துறைகள்ல மற்றவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை வந்து இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் தன்வசப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உங்களுக்கு ஓயாத ஒரு சளி தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல இவங்களுடைய அந்த உணவு முறைகள்ல ஒரு கட்டுப்பாடோட செயல்படுறது ரொம்ப நல்லது. சளி தொந்தரவால அதிகமா அவதிப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால வந்து இந்த டிபி, இன்ஃபுளுயன்சா அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகள், சுவாசம் சம்பந்தமான தொல்லைகள் இதெல்லாம் இவர்களுக்கு வந்து நீங்க வாய்ப்பு உண்டு. இதுல இவங்க சற்று கவனமா இருக்கணும். அதே மாதிரி மனைவி சொல்லை கேட்கக்கூடியவர்கள், மனைவின்னு சொல்ல முடியாது, வாழ்க்கை துணையுடைய சொல்லை கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணை ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்றாங்க, கேட்கறாங்க அப்படின்னாக்கா அதை செய்து கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள பெரும்பாலானவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இரு கலத்திர அமைப்பு உருவாகுது. அதாவது இரண்டு திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாகுது. பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து ஃபெயிலியர் ஆகுது. mithuna lagnam, mithuna rasi இதை சேர்ந்தவர்களுக்கு பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து ஃபெயிலியர் ஆகுது. உபய லக்னங்களுக்கு பொதுவாகவே பார்த்தோன்னா இரு கலத்திர அமைப்பு வருது, அல்லது வாழ்க்கை துணையை பிரிந்து இருக்காங்க. இது வந்து மிதுனத்துல இருக்கிற ஒரு குறையாக நான் பார்க்கிறேன். ஒரு சிலருக்கு இரு கலத்திர அமைப்பு வருது. ஒரு 70% பேருக்கு இரு கலத்திர அமைப்பு வரும். திருமண வாழ்க்கையில சில குழப்ப அமைப்புகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து மிதுன லக்னத்துடைய ஒரு பொதுவான ஒரு குணநலனா நம்ம பார்த்தோம். அடுத்தது ஒரு சில காம்பினேஷன்ஸை நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்க மிதுன லக்னத்துல பிறந்தவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீவனாதிபதியாக குரு வந்துருவார். எனவே ஜீவனாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ வலிமையான நிலையில இருக்கார் அப்படின்னாக்கா நல்ல செல்வம், செல்வாக்கு, உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய யோகம், அதே போல மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் மிக அற்புதமா உங்களுக்கு உருவாயிடும். இயற்கையாகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுறதுலையும் கை தேர்ந்தவர்களாக இவங்க வந்து சிறந்து விளங்கக்கூடியவர்கள். காரணம் என்னன்னாக்கா பேச்சு வல்லமை, பலதரப்பட்ட அறிவு, ஞானம், எந்த துறையும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத துறைன்னு எதையும் ஒதுக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் ஒரே நேரத்துல கத்துப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்துலயும் அறகுறை அறிவு அப்படிங்கிறது இருக்கும். இதுல கொஞ்சம், அதுல கொஞ்சம், அதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சு எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிடுவாங்க. ஆனா எதுலையும் முழுமை அடையாம விட்டு குறை தொட்ட குறையா அப்படியே போகும். ஆனா எதை பத்தி பேசினாலும் அது சம்பந்தமான அந்த அறிவுரைகளையும் அதற்கான ஒரு அழகான விளக்கத்தையும் மிக தெளிவாக கொடுக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவர்கள் வங்கி துறையில பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பு, மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, மக்கள் புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இது பெரும்பாலும் இவர்களுக்கு அமையுது. அதே போல தனக்காரகனாக குரு பகவான் வந்தாலுமே, அது மட்டும் இல்லாம 7, 10க்கு அதிபதியாக குரு பகவான் வந்தாலுமே, ஜீவனாதிபதியாக குரு பகவான் வந்தாலுமே, அதே குரு பகவான் 7ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிற நிலையும் அடைவாரு. எனவே இந்த கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க வந்து எப்போதுமே கவனத்தோடு இருக்கணும். அதே போல இவங்க வந்து கூட்டு தொழில்னு எதுலையும் இறங்கக்கூடாது. கூட்டு தொழில் இல்லாம தனித்து எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி அடைஞ்சிருவாங்க. கூட்டு தொழில்னு போய் மாட்டினாங்கன்னா அதுல ஏதாச்சும் ஒரு முடக்க நிலையில போய் மாற்றத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான சூரியன் செவ்வாய் தொடர்பு கொண்டாங்கன்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கையோ அல்லது பார்வையோ தொடர்பு கொள்ளுது அப்படின்னாக்கா, அல்லது சூரியனே திக்பலமா 10ஆம் இடத்துல போய் அமர்றாரு, அல்லது சூரியன் செவ்வாய் தொடர்பாகி குரு தொடர்பாகி 10ஆம் இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா, திக்பல அமைப்புல இருக்காங்க அப்படின்னாக்கா, இவர்களுக்கு அரசு சார்ந்த துறைகள் மூலமாக கௌரவமான பதவிகள்லாம் கிடைச்சிடும். சிறந்த நிர்வாகி அப்படிங்கிற ஒரு பெயரை இவங்க வந்து மிக சிறப்பாக பெற்று விடுவார்கள். பலரை வழிநடத்தக்கூடிய அமைப்பு, ஆற்றல், அங்கீகாரம் இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே உருவாயிடும். சூரியன் செவ்வாய் குரு தொடர்பு, அதுவும் ஜீவனஸ்தானத்தை கனெக்ட் பண்ணி இருந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டா இது 200% அப்படியே கிடைச்சிடும். அதே மாதிரி சனி பகவானும் கொஞ்சம் பலமா இருக்காரு, சனி பகவானுடைய தொடர்பும் இருக்கு அப்படின்னா மக்கள் சம்பந்தப்பட்ட அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது அரசியல் துறையில ஈடுபட்டு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு உயர் பதவிக்கு போயிடுவாங்க. அதே போல 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் இந்த கிரகத்துடைய காம்பினேஷன் இருக்கு அப்படின்னாக்கா இவர்களுக்கு பொறியியல் துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறை இதுல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. பொதுவாகவே புதன் லக்னத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது மிதுன லக்னத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயம் இதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு, இதெல்லாம் வந்து இயக்கிறதுக்கான அந்த ஒரு ஆற்றல், அந்த ஒரு அறிவு ஆற்றல் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாயிடுது. இப்ப நான் சொன்ன காம்பினேஷன் சூரியன் புதன் செவ்வாய் இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவங்க வந்து டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறையில ஈடுபட்டு மிக உயர்வான நிலைக்கு வந்துருவாங்க. அடுத்தது குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவு பெற்று அல்லது குரு பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்பு பெற்று இருக்காங்க அப்படின்னாக்கா பூமி, மனை, ரியல் எஸ்டேட் இது போன்ற துறைகள்ல அனுகூலமான ஒரு உயர்வு அப்படிங்கிறது இவர்களுக்கு உருவாகுது. அதே மாதிரி அதிகாரமிக்க பதவியும் ஒரு சிலருக்கு கிடைக்குது குரு செவ்வாய் காம்பினேஷன்ல. என்னதான் செவ்வாய் 6ஆம் அதிபதியாக வந்தாலும் அவர் தான் லாபாதிபதியும் உங்களுக்கு. எனவே குரு செவ்வாயுடைய காம்பினேஷன் உயர் பதவியை கொடுக்குது. அதே போல ரியல் எஸ்டேட், நிலபுலங்கள் இந்த துறை மூலமாக உயர்வை அடையக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அடுத்து குரு சந்திரனுடைய தொடர்பு, குருவும் சந்திரனும் இணைவு பெற்று இருக்கிறது. குரு சந்திரனுடைய தொடர்பு இது வந்து நம்ம பார்க்கும்போது ஏஜென்சி, கமிஷன், உணவு வகைகள் சம்பந்தப்பட்ட துறை, நீர் சம்பந்தப்பட்ட துறை இதுல எல்லாம் உயர்வை கொடுத்துருது. அதே மாதிரி குரு சந்திரன் இதோட புதன் செவ்வாய், புதன் அப்படி இல்லைன்னா செவ்வாய் இந்த கிரகங்களுடைய தொடர்பு வந்துட்டு அப்படின்னாக்கா அவங்களுக்கு கடல் சார்ந்த துறையில பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, உணவகம் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, உணவகம் நடத்தி அதன் மூலமாக நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து குரு சந்திரன் இணைவு பெற்று அதோட புதனோ செவ்வாயோ தொடர்பு கொண்டிருந்தாக்கா இப்ப நான் சொன்ன அமைப்பு உருவாகும். உணவு, கடல் சார்ந்த துறை இதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதே போல குரு பகவானோட புதன் பகவான் சேர்க்கை பெற்றிருக்காரு. குரு புதன் சேர்க்கை இது வந்து ஒரு கிரகயுத்த அமைப்பு தான், போட்டித்தன்மை உடைய ஒரு கிரக நிலை தான். இருப்பினும் இது பெருமளவு கெடுக்கிறது இல்லை.
லக்னாதிபதியோட குரு இணைகிறார். எனவே நல்ல சிறந்த அறிவை கொடுத்துரும், நல்ல பரந்த ஞானத்தை கொடுத்துரும். இவங்கள நல்ல இன்டெலிஜென்ஸா இருப்பாங்க. எந்த துறை சம்பந்தமா கேள்வி கேட்டாலும் பிச்சு உதறிடுவாங்க. குரு புதன் தொடர்பு, குரு புதன் சேர்க்கை இருந்துச்சுன்னா தன்னுடைய வாழ்நாள்ல படிப்பறிவே இல்லைனாலும் அனுபவ அறிவு கண்ணாபின்னான்னு வச்சிருப்பாங்க. நான் இந்த துறையில இறங்க போறேன் அப்படின்னாக்கா, தம்பி அதுல தான் போன வாரம் இறங்கி ஒரு அடி வாங்கினேன், அதுல இறங்காத அப்படின்னு அந்த டைரக்ஷன் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த துறையில இறங்கினாலும் சரி அதுல ஒரு அனுபவ பாடம் இவங்க கிட்ட இருக்கும். குரு புதன் நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்ல அறிவாற்றல் இருக்கும், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த குருநிலை உண்டு. அதே மாதிரி இவங்க வந்து பள்ளி, கல்லூரி இதுல பணிபுரியக்கூடிய வாய்ப்புடையவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் ஆசிரியர்கள், பேராசிரியர்களா இருப்பாங்க. குரு புதன் தொடர்பு புதன் லக்னமாகிய மிதுனத்துக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கல்லூரி, பள்ளி இது போன்ற துறைகள்ல பணிபுரியக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு உன்னத திறமை இவங்க கிட்ட உண்டாகும். அதே போல இவர்கள ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா நல்ல வழக்கறிஞர்களா இருப்பாங்க. நல்ல பத்திரிகை துறையில சம்பாதிக்கக்கூடிய யோகம் இவர்கள ஒரு சிலருக்கு உருவாகுது. சூரியனும் இவர்களுக்கு நல்ல நிலையில இருக்காங்க அப்படின்னாக்கா எழுத்துத்துறை மூலமாக நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல், எழுத்துத்துறையில பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அது வந்து உருவாகுது. அடுத்து குரு சுக்கிரன் தொடர்பு, தேவகுரு அசுரகுரு இதுவும் இணையக்கூடாத ஒரு அமைப்பு தான். இருப்பினும் பெருமளவு கெடுக்கிறது இல்ல. தொழில் சார்ந்த வகையில குரு சுக்கிரன் தொடர்பு வந்துச்சு அப்படின்னாக்கா குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பூர்வீக தொழில், பூர்வீகமா செய்து வரக்கூடிய தொழில் சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. அதே போல ஆடை ஆபரணம் சார்ந்த தொழில்கள், கலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம், கலை சம்பந்தப்பட்ட தொழில், நடிப்புத்துறை, நடனத்துறை இதெல்லாம் ரொம்ப நல்லா வரும். அதே மாதிரி பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய அந்த தொழில் மூலமாக நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது உருவாகுது. அதே மாதிரி குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று, குரு சுக்கிரன் நினைவு பெற்று, அதோட சனி இணைகிறது அல்லது சனியுடைய பார்வை இருக்கிறது, சனியுடைய தொடர்பு ஏற்படுறது அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா வண்டி, வாகனம், டிராவல்ஸ் சம்பந்தமான தொழில், வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய தொழில், வெளியூர் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகம், டிராவலிங் சம்பந்தமான தொழில் இதெல்லாம் அற்புதமா இவங்களுக்கெல்லாம் அமையுது. அதே மாதிரி குரு சுக்கிரன் புதன் இந்த கிரகங்கள் இணைந்து அல்லது குரு சுக்கிரன் சந்திரன் இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் வருது அப்படின்னாக்கா மிதுன லக்னத்துல பிறந்து குரு சுக்கிரன் புதன், குரு சுக்கிரன் சந்திரன் இந்த தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கெல்லாம் வந்து சினிமா துறையில சாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். கலைத்துறையில ஒரு ஈர்ப்பு உண்டாகும். கலைத்துறையில ஒரு வெற்றி நடை போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. சினிமா துறை, சினிமா சார்ந்த உட்பிரிவு சார்ந்த துறைகள்ல பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பான முறையில இவர்களுக்கு உருவாகுது. அல்லது ஒரு சிலருக்கு வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடிய யோகம், தகவல் தொடர்பு துறை மூலமாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் உருவாகுது. அதே மாதிரி செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் வருது அப்படின்னாக்கா இவர்களுக்கு நவீனகரமா இருக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்து வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு உருவாகுது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா தகவல் தொடர்பு துறை, மருந்து, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. அதே மாதிரி நீங்க மிதுன லக்னத்துல பிறந்து குரு வலிமை இழந்திருக்காரு, அதாவது குரு நீச்சமா இருக்காரு, குரு வந்து கம்ப்ளீட்டா வலிமை குன்றி இருக்காரு, அவரோட சனியோட தொடர்பு ராகுவோட தொடர்புலாம் உருவாகுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் இருக்காது. அடிக்கடி தொழிலை மாற்றம் செய்யறது, தொழிலில் அடிக்கடி கஷ்டம் வர்றது, அடிமை ஜீவனம் செய்யறது, இது போன்ற அமைப்புகள் உருவாக அதிகபட்சமா வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் அதிபதியாகிய குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும். 6, 8, 12 மறையாம இருக்கணும். அதே போல 6, 8, 12 மறைஞ்சாலும் வக்ரம் ஆயிட்டா பிரச்சனை இல்லை, அது ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருது. அதே மாதிரி நீச்சமாகாம இருக்கணும். பாவ கிரகங்களுடைய தொடர்பு அதிகமா இருக்கக்கூடாது. அப்படி பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்குனாக்கா குரு நல்ல ஸ்தான பலத்தோட இருக்கணும், ஆட்சியா இருக்கணும் அல்லது உச்சமா இருக்கணும், குறைந்தபட்சம் நட்பு நிலையிலேயாச்சும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பாவ கிரகங்களுடைய தொடர்பு பெரும்பாலும் பாதிக்கிறது இல்லை. குருவும் பலவீனமாகி பாவ கிரகங்களுடைய தொடர்பும் இருந்துச்சுன்னா அடிமை ஜீவனம், சம்பாதிக்க முடியாத நிலை, சம்பாதித்தும் கையில நிக்காத நிலை, தொழில கஷ்டம், உத்தியோகத்துல கஷ்டம், இது போன்ற அமைப்புகளை டிஃபால்ட்டா கிரியேட் பண்ணுது. இப்போ நம்ம பார்த்தது ஒரு ஜென்ரலான ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்தது மிதுன லக்னத்துக்கு எந்த கிரகத்துடைய தசை யோகத்தை செய்யும், எந்த கிரகத்துடைய தசை புத்தி அவயோகத்தை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுனத்துக்கு முதல் தரமான யோகத்தை தரக்கூடியது புதன் தான். மிதுன லக்னத்துல பிறந்து உங்களுக்கு புதன் தசை நடக்குது, புதன் புத்தி நடக்குதுன்னா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான டைம் பீரியட். புதனும் உங்களுடைய பர்சனல் சார்ட்ல நல்ல நிலையில இருக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவான இடத்துல இருக்கணும், சுப கிரகங்களுடைய நட்பு கிரகங்களுடைய கனெக்ட்ல இருக்கணும். புதனுக்கு சுக்கிரன் சனியுடைய தொடர்பு நல்லதை கொடுத்துரும். ஏன்னா அதுக்கு நட்பு கிரகம். சுக்கிரனும் புதனும் யோகாதிபதிகளாக வந்துருவாங்க. பஞ்சமாதிபதியா சுக்கிரனும் பாக்யாதிபதியா சனி பகவானும் வந்துருவாங்க. இவருடைய தொடர்பு புதனுக்கு மேன்மையை கொடுக்கும். இதுவே புதனுக்கு குருவுடைய தொடர்பு இருக்கு, செவ்வாயுடைய தொடர்பு அப்படி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல சில தடுமாற்றங்களை ஜாதகருக்கு டிஃபால்ட்டா கொடுக்குது. எனவே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யோக தசையா வர்றது புதன் தசை. உங்களுக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா எப்படியும் ஒரு மேன்மையான நிலையை நீங்க அடைஞ்சிருவீங்கன்னு அர்த்தம். அதுவும் அந்த புதன் தசை சரியான பருவத்துல வரணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். புதன் தசைக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு சுப தசையா பார்க்கிறது சுக்கிரனுடைய தசை. சுக்கிரன் 5, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமாக வந்தாலும் பஞ்சமாதிபதியாக முதலில் செயல்படுவார். எனவே சுக்கிர தசையுடைய பாதி தசை உங்களுக்கு யோகமாக இருக்கும். சுக்கிரன் தான் அமர்ந்த வீட்டின் நிலையை பொறுத்து பலன்களை கொடுப்பாரு. பெரும்பாலும் சுக்கிர தசையில ஒரு 10 வருடம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும், யோகமான காலகட்டமா இருக்கும். அடுத்ததாக சனி தசை. சனி தசையை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு 8, 9க்கு அதிபதியா வருவாரு. தான் அமரக்கூடிய இடத்தை பொறுத்து தன்னுடைய திசைகளுடைய பலாபலன்களை கொடுப்பாரு. சனி தசை 19 வருடம். அதை 2 பாதியா பிரிச்சு முதல் 9.5 வருஷம் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் அடுத்த 9.5 வருஷம் பாக்யாதிபதியாகவும் செயல்படுவாரு. 2 ஆதிபத்தியத்தையுமே செய்வாரு. முதலில் தீமை பிறகு நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பை சனி தசை கொடுக்கும். அதுல இன்னும் நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு. 8ஆம் இடத்துக்கு 6, 8, 12 சனி பகவான் மறைஞ்சிட்டாரு அப்படின்னாக்கா 8ஆம் ஆதிபத்தியத்தை பெரும்பாலும் எடுத்து செய்ய மாட்டாரு. 19 வருடத்துல 18 வருஷம் பாக்யாதிபதியா தான் செயல்படுவார். அப்படி பாக்கியஸ்தானத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டாருன்னா பாக்யாதிபதியா பெரும்பாலும் செயல்பட மாட்டாரு, அஷ்டமாதிபதியாக தான் பெரும்பாலும் செயல்படுவார். அதுல நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு. நான் ஜென்ரல் காம்பினேஷனா நான் சொல்லிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில சனி தசை இரண்டு பலன்களையுமே செய்யும் உங்களுக்கு. அதை ரெண்டு பாதியா பிரிச்சுனா 9.5 வருஷம் வரும். எனவே முதல் 9.5 வருஷம் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாகவும் அடுத்த 9.5 வருஷம் பாக்யாதிபதியாகவும் செயல்படுவார். இது வந்து நான் வந்து ஒரு ஜென்ரலா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, முதல் நிலை யோகம் புதன், இரண்டாம் நிலை யோகம் அப்படிங்கிறது சுக்கிரன், மூன்றாம் நிலையாக சனி பகவான், நான்காம் நிலையாக குரு பகவான். குரு வந்து நமக்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை கடுமையா கொடுப்பாரு. எனவே குரு பாதகாதிபதியாகவும் வந்துருவாரு. குரு குறைந்தபட்ச வலுவோட ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. எனவே நான்காம் நிலை யோகத்தை வந்து குரு பகவான் கொடுப்பாரு. குரு தசை மிகப்பெரிய உயர்வை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரு தசை நமக்கு சுத்தமா அவயோக தசைன்னு சொல்ல முடியாது. ஒரு 70% நற்பலன்களையும் 30% கெடுதலான பலன்களையும் குரு தசை நமக்கு கொடுக்கும். அடுத்தது மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத தசை எது அப்படின்னாக்கா அது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை வந்துச்சுன்னா கடுமையான பஞ்சாயத்துன்னு அர்த்தம். செவ்வாய் தசை வந்து மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை. செவ்வாய் தசை வந்துச்சுன்னா சிகப்பு நிற கட்டடத்தை நோக்கி ஒரு பயணத்தை கொடுத்துடுது. வம்பு, வழக்கு, பிரச்சனை, எதிரிகளுடைய தொந்தரவு, தேக ஆரோக்கியத்துல பாதிப்பு, ஒரு முறையாச்சும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நிலை, கண்ட அமைப்பு, பிரச்சனையான ஒரு அமைப்பு, இதை வந்து செவ்வாய் தசை கம்ப்ளீட்டா கொடுத்துருது. அல்ல செவ்வாய் தசை வந்து மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத தசை. 100ல ஒரு 2% பேருக்கு மட்டும் செவ்வாய் தசை நல்லது பண்ணும். அது சூட்சம வலு அடைகிற பட்சத்துல நல்லது பண்ணும், பெரும்பாலும் கெடுக்குது. எனவே செவ்வாய் தசை வரக்கூடாத ஒரு தசையை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது சந்திர தசையை நம்ம அனலைஸ் பண்ற வரைக்கும் சந்திரன் வந்து மேக்சிமம் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருவாரு. வளர்பிறை சந்திரனாக இருந்தா ரொம்ப நல்லது. வளர்பிறை சந்திரனா இருந்து ஒரு நல்ல ஸ்தானத்துல அமர்ந்திருக்காருன்னா சந்திரனுடைய தசை மேக்சிமம் கெடுக்காது. சந்திர தசை சுப பலனை பெரும்பாலும் கொடுத்துருது. அடுத்த சூரிய தசை. சூரிய தசையும் வந்து லக்னத்துக்கு பாவருடைய தசை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல தான் வரும். சூரியனும் சூட்சும வலு அடைகிற பட்சத்துல மட்டும்தான் நல்ல பலனை கொடுப்பாரு. அப்படி இல்லைனாக்கா பெரும்பாலும் கெடுப்பாரு. சூரியன் திக்பலமா 10ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னாக்கா சுப பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசு அரசு சார்ந்த துறைகள் மூலமாக ஒரு மேன்மையை மிக அற்புதமா ஜாதகருக்கு கொடுத்துருவாரு. சூட்சும வலு அடையாத பட்சத்துல பெருமளவு உயர்வான ஒரு நற்பலன்களை கொடுக்க மாட்டார் சூரியன். எனவே மிதுன லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா முதல் தரமான யோகத்தை புதன், இரண்டாம் தரமான யோகத்தை சுக்கிரன், மூன்றாம் தரமான யோகத்தை சனி, அதன் பிறகு சந்திரன் நான்காம் தரமான யோகம், அதன் பிறகுதான் குரு ஐந்தாம் தரமான யோகம். வரக்கூடவே கூடாத ஒரு தசை எதுனாக்கா அது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு கம்ப்ளீட்டா கெடுக்கும். செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி கம்ப்ளீட்டா கெடுக்கும். அதன் பிறகு குரு தசையும் கம்ப்ளீட்டா கெடுக்கும். ஒரு 70% நற்பலன்களை கொடுக்கும். அதுவும் விதி விதி விலக்குகளின் அடிப்படையில மட்டுமே. பெரும்பாலும் பாதகாதிபதியா செயல்பட்டு கெடுபலனை கடுமையா கொடுக்கிறாரு. அதே மாதிரி சூரிய தசையும் சூட்சம வலு அடைகிற பட்சத்துல சுப பலன், மற்றபடி கெடுபலனை இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்தோன்னா mithuna lagnam பற்றிய ஒரு பொதுவான பலன்களை மட்டும் நம்ம ஒரு டெப்த்தாக பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஜென்ரல் காம்பினேஷன் தான். ஒரு ஜென்ரல் காம்பினேஷனாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். இது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் கிரக நிலைகளுடைய மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல அந்த பலன்கள்லாம் கம்ப்ளீட்டாக மாறுபடும். ஒரு ஜென்ரலாக ஒரு ஓவர் ரிவ்யூ மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். மற்றபடி எந்த ஒரு பலனையும் உறுதிப்படுத்துறதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகத்துல மற்ற கிரகங்களுடைய நிலைகள்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி நீங்க பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு பலனை உறுதிப்படுத்த முடியும். இப்ப நான் கொடுத்திருக்கிறது ஒரு பொது பலன், ஜென்ரல் ப்ரிப்பரேஷன் மட்டும்தான். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க இந்த பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி astrology ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் வந்து நம்ம சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. ஒரு சில வீடியோட லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு முறையான ஜாதகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு ஒரு சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்கோம், RM PDF service அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த PDF சர்வீஸ்ல திருக்கணித முறைப்படி கணிக்கப்பட்ட ஒரு தெளிவான ஜாதக குறிப்பை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். உடைய ஜனனகால ஜாதகம் ஒரு தெளிவில்லாம இருக்கு, ஒரு சரியான முறையான ஜாதகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இந்த சர்வீஸை கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பார்த்தோன்னா ஒரு 51 பக்கங்களை கொண்ட ஒரு PDF கொடுத்துருவோம். அதுல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கான ஒரு தெளிவான விளக்கம் இருக்கும். உங்களுடைய ஜாதக கட்டம், அஷ்டவர்க்க பரல், சர்வாஷ்டவர்க்க பரல், கிரகங்களுடைய பாதசாரம், கிரகங்களுடைய வலிமை, உங்களுடைய தசா புக்தி அந்தர கால்குலேஷன், வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய தசா புக்தி அந்தரத்துக்கான கால்குலேஷன், எந்த டேட்ல என்ன தசை வரும், எந்த டேட்ல என்ன புத்தி வரும், எந்த டேட்ல என்ன அந்தரம் வரும் அப்படிங்கிற ஒரு தெளிவு அதுல இருக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இதோடைய டைம் பீரியட்லாம் எப்போ, எந்த டைம் பீரியட் உங்களுக்கு சாதகமா இருக்கும், எந்த டைம் பீரியட் அன்ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம். அதோட உடைய எதிர்காலம் பற்றிய ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன், ஒரு பொது பலனா ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன் அதோட அப்படியே நாம ஒரு காம்பினேஷனா கொடுத்துருவோம். அதோட 12 பாவாதிபதிகள் 12 ஸ்தானங்கள் அமர்ந்த பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கான பலன், லக்னத்துக்கான பலன், ராசிக்கான பலன், இப்படி உங்களுடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு ஒரு பிரீஃபா உங்க ஜாதகத்தை விளக்கி கொடுக்க முடியுமோ அதுல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு PDF நம்ம வந்து ஆட் பண்ணிடுவோம். இது இல்லாம சிங்கிள் பேஜ் PDF, உங்களுடைய ஜாதக கட்டம், ராசி, நவாம்சம், அதோட நடப்பு காலத்துல இருக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதை மட்டும் ஒரு காம்பினேஷனா ஒரு சிங்கிள் பிடிஎஃபும் கொடுத்துருவோம். ஸோ ஒரு தெளிவான ஜாதகம் இல்லை, எனக்கு என்ன லக்னம் தெரியல, என்ன ராசின்னு தெரியல, எனக்கு அதிர்ஷ்டமான எண் எதுன்னு தெரியல, அதிர்ஷ்டமான திசை எதுன்னு தெரியல, அதிர்ஷ்டமான உலோகம் எதுன்னு தெரியல, அதிர்ஷ்டமான நிறம் எதுன்னு தெரியல, எந்த திதியில பிறந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சோர்ஸ் வந்து இந்த PDF சர்வீஸ்ல இருக்கும். ஸோ முறையான ஜாதகம் இல்லாதவங்க இந்த சர்வீஸை யூஸ் பண்ணி பயனடைங்க. மேலும் இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு PDF அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்க. மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து நம்ம டீம்ல இருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் இதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.